Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா DIGITAL INFLUENCER TASK எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டல் லிங்க்குள்ளே போயிடுங்க. உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள் இன்ஃப்ளூசர் டாஸ்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணுங்கள். உங்களுக்கு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கணும். அந்த யூடியூப் சேனலில் நம்ம ஓன் வாய்ஸில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போடணும். எந்த வீடியோ வேணால் நம்ம போடலாம், ஆனால் நம்மளோட ஓன் வாய்ஸ் இருக்கணும். ரெண்டு நிமிஷம் இருக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்குள்ளார இருக்கக்கூடாது, ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வேணால் இருக்கலாம். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா கண்டென்ட்டை வந்து பார்ட் டைம் ஜாப் ரிலேட்டடாக எதுவுமே போடக்கூடாது. அடுத்தது ஒருத்தவங்க யூஸ் பண்ண டாப்பிக்கை நாம் யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு என்ன மாதிரி நமக்கு வீடியோ போட முடியுதோ அந்த மாதிரி போடணும். அடுத்தவங்க வீடியோவை நாம் எப்பயுமே எடுத்து போடக்கூடாது. அடுத்ததாக வந்து ஸ்பான்சர் நேம் இதில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பான்சர் நேமை வந்து நம்ம வாய்ஸில் நம்ம சொல்லணும், நம்ம யூடியூப் சேனலில் சொல்லணும். இந்த ஸ்டெப்பெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணி அந்த வீடியோ நம்மளாம் ரெடி பண்ண போகிறோம். அந்த வீடியோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் தெளிவாக தெரியணும்னா நோட்டீஸ் போர்டில் சார் வந்து ஆடியோ கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. இங்கே இருக்குது பாருங்கள், ஸ்பான்சர் கீவேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் நாம் வந்து நம்மளோட டி யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வைக்க போகிறோம். இதை காப்பி பண்ணி தான் நம்ம வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இதை வைக்க போகிறோம். யூடியூப் சேனலுக்குள்ளே போங்க. அதில் கீழே பாருங்கள் ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ப்ளஸ் சிம்பிள் எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் வரும். நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் நான் வந்து செலக்ட் பண்ண போகிறேன். செலக்ட் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்துச்சா இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பென்சில் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த பென்சில் சிம்பிளை வந்து டச் பண்ணுங்கள். அந்த பென்சில் எதுக்கு நான் செலக்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோக்கு நான் வந்து தம்ப்நெயில் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த தம்ப்நெயில் எடுக்க தான் நான் அந்த பென்சில் சிம்பிள் எடுக்க சொல்லியிருக்கேன். தம்ப்நெயில் வந்து நம்மளோட கேலரியில் இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து செலக்ட் பண்ணி டன் கொடுத்தீங்கன்னா செட் ஆகிடும். உங்கள் வீடியோக்கு என்ன டைட்டில் கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆட் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு நாம் போட்ட லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணணும். நம்ம யூடியூப் சேனல் நம்ம யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டுன்னு கொடுத்தா பேஸ்ட் ஆகிடும்.
விசிபிலிட்டின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பப்ளிக் தான் கொடுக்கணும். பப்ளிக் கொடுத்தா தான் பப்ளிக் எல்லாமே பார்ப்பாங்க. அதனால் பப்ளிக் மட்டும் கொடுத்தா போதும். இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்லோடுன்னு டச் பண்ணுங்கள். அப்லோட் ஆகிடும். அப்லோடு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம போட்ட வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அப்லோட் ஆகிடுச்சி. இவ வந்து லிங்க் நம்ம எடுக்க போகிறோம், காப்பி பண்ண போகிறோம். அதில் ஷேர் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். அதில் பாருங்கள், காப்பி லிங்க் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. லிங்க்கு காப்பி ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ நம்ம போர்ட்டல் லிங்க்குள்ளே போவோம். போர்ட்டல் லிங்க்கில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ட்ரு your video U R L இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்மளோட வீடியோ லிங்க்கு காப்பி பண்ணோம் இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணி ட டச் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், பேஸ்ட் ஆகிடுச்சி. அடுத்ததாக வந்து கீழே வந்து உங்கள் வீடியோக்கு நீங்கள் என்ன டைட்டில் கொடுத்துருக்கீங்களோ அந்த டைட்டிலை வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணணும். ரெண்டாவதாக நான் டைப் பண்ணிட்டு வரேன். டைட்டில் டைப் பண்ணிவிட்டேன். அடுத்தது டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன் வந்து நாம் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு போகலாம். அதில் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஃபுல்லாக லாங் ப்ரெஸ் பண்ணி இழுத்து விட்டிங்கன்னா ஃபுல்லாக செலக்ட் ஆகும். அதை வந்து காப்பி கொடுத்துக்கோங்க. காப்பி கொடுத்தோடனே காப்பி ஆகிடும். இப்போ நம்ம போட்ட லிங்க்கில் போய் டிஸ்கிரிப்ஷனில் போய் பேஸ்ட் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும், ப்ளேஸ் கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். அப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து சஸ் சக்ஸஸ்ஃபுல்லியாக அப்லோட் ஆகிடுச்சி. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட வேலெட்டில் வந்து அமௌண்ட்டை ஆட் பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.